வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு உதயநிதியும் அவரது மகன் இன்பநிதியும் பார்க்க வந்திருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாக ஓடிட்டுருக்கு. முன் வரிசையில் உதயநிதியும் அவருடைய மகன் இன்பநிதியும் உட்காந்துருக்காங்க. அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. திடீர்னு கலெக்டர் வந்து கொஞ்சம் தள்ளி உட்கார்றாங்க. எல்லாரும் எந்திரிக்கிறாங்க, கலெக்டர் கொஞ்சம் தள்ளி உட்கார்றாங்க. அங்கே உண்மையிலேயே அந்த ஸ்பாட்டில் வந்து என்ன நடந்தது அப்படின்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இங்கேருந்து பார்க்குற நமக்கு வந்து அது உண்மையான விஷயம் புரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் பெரும்பாலான பிஜேபி சப்போர்ட்டிங் யூடியூபர்கள்லாம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கலெக்டரை இன்பநிதியும் உதயநிதியும் அசிங்கப்படுத்திட்டாங்க, மன்னராட்சி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கண்டனம் தெரிவிக்கிறதாகவும் அண்ணாமலை வந்து தன்னோட எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு போட்டிருக்கிறதாகவும் போடுறாங்க. கிட்டத்தட்ட 10-15 பாஜக ஆதரவு யூடியூப் வீடியோ தான் இதை வந்து பேசு பொருளாக்கியிருக்கு. அதுலேயும் தலைப்பை பார்த்தீங்க அப்படின்னா, கலெக்டர் அசிங்கப்படுத்திட்டாங்க, போமா அப்படி ஓரமாக போய் உட்காருமா அப்படிலாம் வந்து தலைப்பு போட்டிருக்காங்க. முதல்ல ஆரம்பத்தில் அதை பார்த்துட்டு கலெக்டர் இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கோவப்பட்டேன். ஆனால் கூர்ந்து கவனிச்சப்போ தான் தெரிஞ்சுது, பெரும்பாலான பிஜேபி ஊடகங்கள் தான் இதை பற்றி பேசுது. அந்த இடத்துல கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட் பண்ணி திருச்சி போட்டிருக்காங்க. அந்த தலைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலைப்பை பார்க்கும்போதே வேண்டுமென்றே கலெக்டர் சங்கீதாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கலெக்டர் சங்கீதாவை அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். பெரும்பாலான பிஜேபி யூடியூபர்கள் கலெக்டர் சங்கீதாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆக்டிங் பண்ணி உண்மையிலேயே உதயநிதியும் இன்பநிதியும் கலெக்டரை வந்து அசிங்கப்படுத்தினாங்களோ இல்லையோ, பிஜேபி யூடியூபர்கள் தான் இப்போ கலெக்டரை வந்து அசிங்கப்படுத்தியிருக்கீங்க. கொஞ்ச நேரத்தில் என்னுடைய கோபம் உதயநிதி மீதும் இன்பநிதி மீதும் முதல்ல ஆரம்ப கட்டத்தில் இருந்தது இல்லையா, ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு அடடா ஐஏஎஸ் படித்த கலெக்டர் வந்து இப்படி மரியாதை குறைச்சலாக கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நான் கோவப்பட்டது உண்மைதான். போக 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 இந்த பிஜேபி சேனல்ஸ் பண்ணுற அட்டகாசத்தை பார்த்துட்டு என்னோட கோபம் பிஜேபி மேலே தான் திரும்பிச்சு. சரி, இதனுடைய உண்மையான பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தா, பின்னாடி ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ராஜசேகரன் நின்றுட்டு இருந்திருக்காரு. திருப்பிய சொல்கிறேன், உதயநிதி இன்பநிதி உட்கார்ந்துட்டு இருந்த சீட்டுக்கு பின்னாடி மதுரை ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ராஜசேகரன் நின்றுட்டு இருந்திருக்கார். இந்த ராஜசேகரன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் பக்கா பிஜேபி சப்போர்ட்டர், அண்ணாமலையோட க்ளோஸு. அண்ணாமலையோட மட்டுமல்லாமல் இன்னும் பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் கிட்டலாம் அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு. அதையே வந்து ஆதாரத்தோட ஃபோட்டோவாக வச்சுருக்கேன் நான். இவங்களுடைய உண்மையான மன வருத்தம் என்ன அப்படின்னா, கலெக்டரை தள்ளி போக சொன்னது, கலெக்டரை தள்ளி உட்கார சொன்னது, கலெக்டரை நிற்க வச்சதெல்லாம் கிடையாது. கலெக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. கலெக்டருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, தங்களுக்கு வாக்கு வங்கியை உருவாக்கி கொடுக்கிற ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ராஜசேகரனை நிற்க வச்சுட்டு இன்ப நிதியை உட்கார வச்சுட்டாங்க. இதுதான் உண்மையான காரணம். சரி, இப்போ இந்த ராஜசேகர் யார், இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு வேற யாரும் சொல்லிலாம் நான் சொல்லலை, என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். 2016 டிசம்பர் 14 அன்னைக்கு, அதாவது கிட்டத்தட்ட வார்தா புயல் நேரத்தில், நான் மதுரை பாலமேட்டில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளான RF Nariman, Deepak மிஸ்ராவை எதிர்த்து அவங்களுக்கு சவால் விட்டு ஜல்லிக்கட்டு வந்து நான் பண்ண போகிறேன், என்னை முடிஞ்சு அரெஸ்ட் பண்ணி வழக்கு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எஸ்பி விஜயேந்திர பித்தாரிக்கு சவால் விட்டுட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு, அதுக்கு பிறகு தலப்பாலாம் கட்டிட்டு, கழுத்தில் துண்டெல்லாம் போட்டுட்டு 2 காளமாட்டு வண்டியோட ஜல்லிக்கட்டு பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறேன். அந்த டைமில் எனக்கு ஒரு ஃபோன் வருது. அதாவது ஒரு அன்னோன் நம்பர்னு வச்சுக்கோங்களேன், முன்பின் தெரியாத ஒரு நம்பர். அநேகமாக அது வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இது மாதிரி ஒரு பொண்ணு வந்து சென்னையிலேருந்து வந்து ஜல்லிக்கட்டு பண்ண போகுது அப்படின்னு. சரி, ஒரு அன்னோன் நம்பர் வந்திருக்குதே, யார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசுனா, இதே ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ராஜசேகரன் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுறாரு. அவருக்கு என்னை முன்ன பின்ன தெரியாது, எனக்கும் அவரை முன்ன பின்ன தெரியாது. அவர் கால் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து ஜல்லிக்கட்டு வந்து நீ பண்ண போகிறதா நான் கேள்விப்பட்டேன், எங்ககிட்டலாம் நீ சொல்லக்கூடாதா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் சார், எனக்கு உங்களையெல்லாம் தெரியாது, அதுவும் இல்லாமல் நான் வந்து மதுரைக்கு புதுசு, திடீர்னு முடிவெடுத்து வந்ததுனால உங்களை முன்ன பின்ன தெரியாத உங்ககிட்ட நான் எப்படி சார் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி எதுவும் கண்டுக்காமல் என்னோடய வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வழக்க கைதானதும் என் மேலே நிறைய செக்ஷனில் வந்து கேஸ்லாம் போட்டாங்க. ஒரு 3 வருஷம் தொடர்ந்து கோர்ட்டுக்கு அலைஞ்சு அந்த வழக்கெல்லாம் முடிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சென்னை மெரினா கடற்கரையில் தான் ஒட்டு மொத்தமாக கேஸ் போட்டிருக்காங்க. நான் ஜல்லிக்கட்டு பண்ணி முடித்து அது பெரிய ஒரு வரவேற்பு பெற்றதும் தான் மதுரை, அதாவது மன்னிக்கணும், மெரினா கடற்கரையிலையும் மதுரையிலேயும் வந்து எல்லாருமா வந்து என்னை பார்த்த பிறகு தான் போராட்ட களத்திலே குதிச்சாங்க. அதில் ஒரு நபர் தான் இந்த ராஜசேகரன். ஆனால் இந்த பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு மீட்பு போராட்டத்துக்கும் ராஜசேகரன் அப்படிங்கிற ஒற்றை நபர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இது சரி கிடையாது. என்ன மாதிரி பல பேர் வந்து எங்களுடைய உயிரையும் எங்களுடைய இன்னும் வேறு என்னத்தை சொல்கிறது, எங்களுக்குன்னு சில பாதிப்புகள்லாம் இருந்தது. அந்த பாதிப்புகள்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலட்சியமாக எடுத்துக்கிட்டு, உதாரணமாக ஜல்லிக்கட்டு நான் பண்ண அன்னைக்கு எஸ்பி விஜயேந்திர பித்தாரி என்ன பண்ணிட்டாருன்னா, 12 மணிக்கு மேலே சில போலீஸாரெலாம் அனுப்பிச்சு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு அந்த இடத்துல தனியாக உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. எப்படியாவது நீ பஸ் ஏறி எங்கேயாவது போ அப்படின்ட்டு. பார்த்தீங்க அப்படின்னா நடு ராத்திரியில் நான் கட்டிகிட்டு இருந்த வேஷ்டியை எடுத்து குளிர் தாங்க முடியாமல் அப்படியே போத்திக்கிட்டு அப்படியே நடுங்கிறேன் அந்த குளிரில். அவ்வளவு பாதிப்புகளை நான் சந்திச்சிருக்கேன். என்னைய வந்து அரெஸ்ட் பண்ணி பயங்கரமாக சித்திரவதை பண்ணாங்க. என்னையை மட்டும் இல்லாமல் பாலமேட்டில் எனக்கு காளமாடு கொடுத்தவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி அவரையும் பாவம் சித்திரவதை பண்ணாங்க. அவ்வளவு பாதிப்புகளையும் தாண்டி உயிரை பணைய வச்சு நாங்களாம் வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் பண்ணோம். நான் போராட்டம் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த ராஜசேகரன்லாம் களத்துக்கே வந்தார். ஆனால் இந்த பிஜேபி வந்து எப்படி வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு மீட்புக்கும் ராஜசேகரன் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. சரி, இப்போ இன்னொரு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்பநிதியோட வயசு என்ன? இன்பநிதி வந்து இந்த மாதிரி கலெக்டரை வந்து இன்பநிதியால் கலெக்டர் வந்து தள்ளி உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இந்த இடத்துல இதே அண்ணாமலையை பார்த்து என்னுடைய கேள்வி என்னென்னா, 2022 மே 17, திருப்பி நான் டேட்டு சொல்கிறேன், 2022 மே 17 அன்னைக்கு அண்ணாமலை மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறார். அவர் தான் புத்தக வெளியீடு பண்ணுறாரு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நானும் போயிருக்கிறேன். அப்போ அண்ணாமலை நான் முன்கூட்டியே போயிட்டேன். நான் போன நேரம் அண்ணாமலை வரலை. அப்போ ஒரு முக்கிய புள்ளி, பாஜகவில் ஒரு முக்கிய புள்ளி, அநேகமாக அண்ணாமலை மாநில தலைவராக ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு பிறகு வரக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் தான் அவர். அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவர் என்ன பண்ணுறாரு, மேடையில் நின்றுட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை வருகிறார், அண்ணாமலை வருகிறார் அப்படின்னு ஒரு கோஷம் வந்ததும் அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா, மேடையில் நின்றுட்டு இருந்தவர் திடு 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 திடுன்னு ஓடி வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டார். இதில் என்ன காமெடினா, அவருக்கு என்னைய தெரியும், எனக்கு அவரை தெரியும்.
எதுக்காக அப்படி ஓடி வந்தார்னா, நாம் மேடையில் நின்னா அண்ணாமலைக்கு நாம் கூல கும்பிடு போட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படும். நம்மளுடைய சீனியாரிட்டி என்ன, நம்மளுடைய தகுதி தராதரம் என்ன அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. நான் அந்த மனுஷனை மாட்டி விட விரும்பலை. ஆனால் நான் சூக்க சொல்கிறேன், அவர் வந்து அண்ணாமலைக்கு அடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறார், மாநில தலைவராகக்கூடிய ஒரு லிஸ்ட்டில் இருக்கிறார். சரி, இதை விட்டுருங்க. குருமூர்த்தி உட்பட யார் யாரெல்லாம் 70, 80, 60, கிட்டத்தட்ட 90 வயசுக்கு உட்பட்டவங்களாம் அண்ணாமலை மேடை ஏறி நின்னதும் அவங்கள பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. 60, 70, 80, 90 வயசு நபர்கள்லாம் அண்ணாமலை வந்ததும் வயசு வித்தியாசம் பார்க்காம, சீனியாரிட்டி பார்க்காம, அவங்களுக்குன்னு தனித்திறமைகள்லாம் இருக்குது. குருமூர்த்தியெல்லாம் சாதாரணமான ஆளா? அருண் ஜேட்லியோடு இருந்தவர், அவரை மாதிரிலாம் எக்கனாமிக்ஸில் வந்து ஆர்டிக்கல் எழுத முடியாது. அவரெல்லாம் எழுந்து நிற்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையை அண்ணாமலை உருவாக்கிட்டார். இந்த லட்சணத்தில் அண்ணாமலை இன்பநிதியை விமர்சிக்கக்கூடிய தகுதியே கிடையாது. என்னம்மா இப்படி திடீர்னு பல்ட்டி அடிச்சியே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து நடுநிலையாக தாங்க பேசுவேன். சரி, கடைசியாக அதுக்காக இன்பநிதி பண்ண தவறை வந்து என்னால் சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. இன்பநிதி வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் திமிர் பிடிச்ச பையனாக தான் இருக்கார். உதாரணமாக இந்த திமிர் வந்து உதயநிதி கிட்டேருந்து வரல. யார்கிட்டேருந்து இந்த திமிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருத்திகா உதயநிதி கிட்டேருந்து தான் இன்பநிதிக்கு இந்த திமிர் போயிருக்குது. நீங்கள் பெரும்பாலான கிருத்திகா உதயநிதியோட ஃபோட்டோவை பாருங்கள். அந்த பொண்ணு வந்து கால் மேலே கால் போட்டுட்டு, தலைமுடியை விரித்து போட்டுட்டு, ஹீல்ஸ் செருப்பு போட்டுட்டு நுனி நாக்கு இங்கிலீஷ் பேசும். யாரெல்லாம் தலைமுடியை விரித்து போட்டுட்டு, கால் மேலே கால் போட்டுட்டு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு நுனி நாக்கு இங்கிலீஷ் பேசுகிறாங்களோ, ஹீல்ஸ் செருப்பு போடுறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே ஒரு திமிர் இருக்கும். கிருத்திகா உதயநிதியோட திமிரு தான் இன்பநிதிக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செய்து கலெக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரை அசிங்கப்படுத்தாதீங்க. அதே நேரத்தில் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் கலெக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அல்லது உங்களுடைய ஆதரவாளரான மதுரை ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ராஜசேகரனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.